சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே. உலகக்கோப்பையோட இறுதி கட்டம், நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது இறுதி மேட்ச், Final மேட்ச் 29ஆம் தேதி நாளை நடக்குது. எங்கன்னா பிரிட்ஜ் டவுனில் நடக்குது. India versus South Africa. India நிறைய முறை வந்து இந்த நாக் அவுட் கேம் ஃபைனல்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ போன முறை கூட வந்து ஃபைனலில் வந்து இந்தியா வந்து உலகக்கோப்பை 50 ஓவர் உலகக்கோப்பை வந்து தோற்றோம் ஆஸ்திரேலியா கிட்ட. அதுக்கு முன்னாடி வந்து நாக் அவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்துக்கிட்ட தோற்றோம். ஸோ அந்த இங்கிலாந்துக்கிட்ட தோற்றதுக்கான ரிவெஞ்சும் முடிஞ்சிருச்சு. இந்தியா ஆஸ்திரேலியா கிட்ட தோற்ற ரிவெஞ்சும் முடிஞ்சாச்சு. ஸோ அந்த மாதிரி ரிவெஞ்ச் வந்து ஓவர். ஸோ இது வந்து இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து சவுத் ஆஃப்ரிக்கா இது வரைக்கும் நம்ம வந்து ஃபைனலில் இது வரைக்கும் அவங்க வந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வராங்க ஃபைனலுக்கு. அவங்க எப்போவுமே செமிஃபைனலோடையே வந்து வெளியே போயிடுவாங்க. ஏதாவது ஒரு காரணம், நல்லா விளாட மாட்டாங்கல்ல, நல்லா விளாடுவாங்க. ஆனால் மழை வந்து ரொம்ப அவங்கள இது பண்ணிடும். நீங்கள் பழைய சவுத் ஆஃப்ரிக்கா மேட்செல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லீக் ஸ்டேஜில் வந்து ஒன்று லீக் ஸ்டேஜில் சூப்பராக விளாண்டுருப்பாங்க. நாக் அவுட்டில் வந்து சரியாக விளாடாமல் இருப்பாங்க. மழை வந்து அந்த விளாடாத இதையும் குறைச்சிடும். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் போயிருக்கு எல்லாமே. எவ்வளோ நாள் மழை வந்து அவங்களுக்கு பாதகமாக இருந்தது வந்து இந்த முறை வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து இந்த மழை வந்து ரொம்ப சாதகமாக தான் போயிருக்கு. ஸோ அதனால தான் வந்து Final அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நின்றுருக்காங்க. இல்லாட்டி வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. ரெண்டு அணிக்கும் வந்து என்னோடய வாழ்த்துக்கள், இவ்வளோ தூரம் வந்து ஒரு பெரிய சீரீஸில் உலகக்கோப்பையில் Final வரைக்கும் வந்ததுக்கு. ஓகே, இதுக்கு முன்னாடி செமிஃபைனல் 2 மேட்ச் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணோம். அந்த 2 மேட்சுமே கரெக்டு. கிட்டத்தட்ட வந்து அதில் ஒரு 52 மேட்ச் எல்லாமே ப்ரிடிக்ட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் ஒரு 52 மேட்ச் முடிஞ்சிருச்சு. நம்ம அந்த ப்ரிடிக்ஷனை கடைசியாக பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து டே ஃப்ளோ எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரேவதி நட்சத்திரம் மேட்ச், அதாவது இந்த உலகக்கோப்பை ஆரம்பித்ததும் ரேவதி நட்சத்திரம் தான், உலகக்கோப்பை முடிகிறதும் ரேவதி நட்சத்திரம் தான். ஒரே சைக்கிள். அந்த 27 நாளில் வந்து உலகக்கோப்பையை முடிஞ்சிருச்சு. ஓகே, 20 டீம் 54 மேட்ச் வந்து 27 நாளில் முடிச்சிருக்காங்க. ஸோ அதே அமைப்பு தான் சிம்மத்தில் ஆரம்பிக்குது. சிம்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:03 வரைக்கும் தான் சிம்மத்தில் இருக்கும். அதாவது முதல் எந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சாலும் சரி ஒரு 5 ஓவர் தான் வந்து சிம்மத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா கன்னிக்கு மாறிடும், மீதி ஒரு 15 ஓவர். அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ் வந்து மதியானம் 1:05 வரைக்கும் தான் இருக்கும். அதாவது அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ் யார் பேட்டிங் பண்ணாலும் சரி அவங்களும் அந்த 5 ஓவர் மட்டும்தான் அந்த லக்கணத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் துலாமில் ஆட்டம் முடிஞ்சிடும். ஸோ இப்படி தான் அமைப்பு இருக்குது. இதே அமைப்பு தான் வந்து முதல் மேட்சுக்கும் வந்துச்சு. ஸோ இப்பயும் அதே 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 ஒரே சைக்கிளில் முடியுது. ஓகே, இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா தான் கேப்டன். அவர் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா விராட் கோலி, ரிஷப் பண்ட்டு, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, சிவம் டூபே, அக்சர் பட்டேல், ஹர்ஷதீப் சிங், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா. ஸோ இவங்கெல்லாம் வந்து பிளேயிங் 11 கடைசியாக விளாண்ட மேட்ச்சு. அதே வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து எய்டன் மார்க்ரம் அவர் தான் கேப்டன். அவர் தலைமையில் Quinton de Kock, Reeza Hendricks, Tristan Stubbs, Heinrich Klaasen, David Miller, Marco Jansen, Keshav Maharaj, Kagiso Rabada, Anrich Nortje, Tabraiz Shamsi. So இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட்டாக விளையாண்ட பிளேயர்ஸ். ஸோ அவங்களும் அதே டீம் தான் வருவாங்க. மேக்ஸிமம் அதே பிளேயிங் லெவனில் தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, சிவம் டூபே, அக்சர் பட்டேல், ஹர்ஷதீப் சிங், குல்தீப் யாதவ். சரியா? 7 பேர் சொல்லியிருக்கேன். ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, சிவம் டூபே, அக்சர் பட்டேல், ஹர்ஷதீப் சிங், குல்தீப் யாதவ். இன்றைக்கி ஆப்ஷன்லாம் கிடையாது, டைரெக்டாக 7 பேர் தான். அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் Quinton de Kock, Aiden Markram, Tristan Stubbs, Marco Jansen, Kagiso Rabada, Anrich Nortje, T Shamsi. So இவங்க இந்த 7 பேர் நம்ம கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 7 7 ஒரு 14 பேர் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த 14 பேர்த்துலேருந்து உங்களால் வந்து ஒரு 11 பேர் எடுக்கிறது ஈஸி. ஒரு 3 பேர்த்த நீங்கள் வந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு 11 பேர் கொண்ட ஒரு டீம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் கேப்டன் ஆப்ஷன்லாம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, ஹர்ஷதீப் சிங், இந்த 3 பேர்த்துக்கு வந்து கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா Marco Jansen, T Shamsi, Tristan Stubbs, இந்த 3 பேர்த்துக்கும் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ நான் மறுபடியும் சொல்கிற கேப்டன் ஆப்ஷன் இந்தியா அணியை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, ஹர்ஷதீப் சிங். சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் Marco Jansen, Shamsi, Tristan Stubbs. So இவங்க தான் வந்து கேப்டன் ஆப்ஷன். அதே மாதிரி வின்னிங் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் செமிஃபைனலோடு சேர்த்து 54 மேட்ச் முடிஞ்சிருக்கு. 54 மேட்ச்சில் நாம் 5 மேட்ச் வந்து ஸ்கிப்பு ரெயின், ஒரு 3 மேட்ச் ரெயினாகவும் 2 மேட்ச் ஸ்கிப் பண்ணோம். அப்போ வந்து 49 மேட்ச் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். இந்த 49 மேட்ச்சில் 42 மேட்ச் வின்னு, 7 மேட்ச் வந்து லாஸ். அதை நாம் ஒத்துக்கிறோம். 10 மேட்ச் வந்து ஜாக்பாட் மேட்சஸாக அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்மளோட வின்னிங் பர்சன்டேஜ் என்னன்னா, வின்னிங் ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 86% வின்னிங் ரேஷியோவில் நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து 90 நெருங்கிட்டோம். அடுத்த மேட்ச் வின் பண்ணால் நியர்பை 90 வந்துரும்னு நினைக்கிறேன். 87, 88 வந்து நிற்கும். நல்ல பர்சன்டேஜ் தான், பரவாயில்ல. நம்ம ஒரு அந்த 5 மேட்ச் ஸ்கிப் பண்ணதுனால வந்து அதை ஸ்கிப் பண்ணால் 3 மேட்ச் மழை அதில் மாட்டிக்கிச்சு. இதுதான் வந்து நம்மளோட வெற்றி கணக்கு. ஸோ இன்றைக்கி வந்து மேட்ச் ஃப்ளோ எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, விராட் கோலி, பூம்ரா, ரிஷப் பண்ட்டு, ஜடேஜா இந்த 4 பேர் தவிர மீதி 7 பேர்த்த நான் சொல்லியிருப்பேன். விராட் கோலிக்கு வந்து கொஞ்சம் டைம் சரியில்லை. அவர் வந்தோடனே ஒன்று அவருக்கு நிறைய கேச்சஸ் கொடுப்பாரு. அந்த கேட்செல்லாம் விட்டுட்டாங்கன்னா தான் அவருக்கு வாய்ப்பு. அந்த கேட்சை விட்றதுக்கு இவங்களும் ஒரு சாதாரண டீமும் கிடையாது. வாய்ப்பு இன்றைக்கும் கொஞ்சம் கம்மி தான் விராட் கோலிக்கு. அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஆப்ஷன் வேணால் கொடுத்து பார்க்கலாம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் மில்லர். இன்கேஸ் நல்லா கேட்டுங்க, யாராவது வரல, அதாவது இந்த 7 பேரை வச்சுக்கோங்க, யாராவது வரவில்லை அப்படின்னா இந்த 7 பேர்த்தில் வேறு யாரோ ஒருத்தர் வெளியே போயிட்டாங்க, சம்சியோ அல்லது வந்து நோக்கியாவோ அல்லது ரபாடாவோ யாராவது ஒருத்தர் தூக்கிட்டாங்க, அடிபட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக அந்த இடத்துல வந்து நீங்கள் டேவிட் மில்லரை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆப்ஷனாக மட்டும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்தியாவுக்கு ஆப்ஷன் கிடையாது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.